நான் வந்து திரை உலகத்துக்கு வரணுங்கிற ஆசையே எனக்கு இல்லை. கிட்டத்தட்ட 1000 ப்ரோக்ராம்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து சக்தி லீலை அப்படிங்கிற ஒரு நாட்டிய நாடகம் கூட பண்ணேன். துருதுருன்னு இருப்பேன், பயங்கர துருதுரு, அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டு. அவங்க சொன்ன டைலாகு படபடபடன்னு சொன்னேன். அந்த வயசுக்கு என் தொண்டை அப்படிதான் இருந்தது. என்னுடைய தாயார் ஜெயஸ்ரீ அவர்கள், செல்லம்மா அவங்கள வந்து அம்மாஜின்னு கூப்பிடுவாங்க. அவங்களும் இந்த சினிமா துறைக்கு வந்ததுக்கப்புறம் ஜெயஸ்ரீயாக மாற்றப்பட்டாங்க. எனக்கு வந்து ஒரு அம்மாவுடைய பேக்கப் இருந்தது. அதாவது என்னுடைய பெயர் வந்து ரோஹிணி. அதாவது என்னோட பெயர் ரொம்ப நீளமான பெயர், லக்ஷ்மி கிருஷ்ணவேணி ரோஹிணி பார்வதி தேவின்னு வச்சாங்க. என்னை நிறைய வளர்த்தது வந்து என்னுடைய பாட்டி சுப்பலக்ஷ்மி அவர்கள் தான். அவங்க ஏன் இவ்வளோ நீளமாக அந்த பேர் வச்சாங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிறந்ததுனால லக்ஷ்மி, கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பிறந்ததுனால கிருஷ்ணவேணி, ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்ததுனால ரோஹிணி, பார்வதி தேவிங்கிறது வந்து என் தாயார் எப்போவுமே நான் வயிற்றுல இருந்தபோது கபாலீஸ்வரர் கோயிலில் ஒரு மரம் ஒன்று இருந்தது. அந்த மரத்துக்கு கீழே உட்காந்து அந்த பார்வதி தாயாரை வேண்டிக்கிட்டே இருப்பாங்களாம். ஸோ நான் பிறக்கிற நேரத்துலேயும் அவங்க அங்கேருந்து தான் வந்து டெலிவரிக்கு போயிருக்காங்க. அதனால் பார்வதி தேவின்னு வச்சு கடைசியில் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்ததுனால ரோஹிணின்னு பேர் வச்சாங்க.
முருகா, என்னதான் முயற்சி பண்ணாலும்
எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு பேக்கிங் அமையிறதுங்கிறது கிடையாது, சில பேருக்கு தான். நான் ரொம்ப கொடுத்து வச்சவ என் தாயார் வந்து அவங்களும் ஒரு பெரிய ஆர்டிஸ்ட், நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க. மகாவீர பீமன் நரசிம்ம பாரதி அவர்கள் கிருஷ்ணர் வேடம் ஏற்று, சண்முகம் சார் வந்து துச்சாசனன் வேஷம் ஏற்று, நான் குழந்தையாக இருக்கும்போது இந்த படத்தை போடும்போது எனக்கு ஒரு சின்ன நினைவுகள் மட்டும்தான் இருந்தது. அம்மா வந்து அந்த திரௌபதி வஸ்திராபரணம் அது நடக்கும்போது கத்துவாங்க, அழுவாங்க. அது அழுது ஓன்னு நான் கத்த ஆரம்பித்து அழ ஆரம்பித்து என்னை வெளியில் கூட்டின்னு போன அந்த சம்பவம் மட்டும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. மகாவீர பீமன், சிவகாமி, ஜக்கையா சாரோட பேரை ஆக்ட் பண்ணாங்க. அதில் வந்து பாகவதி சார், பாகவதர், அவருக்கு உண்மையிலேயே வந்து கண்கள் இல்லை. அந்த கூலிங் கிளாஸ் போட்டு தான் அவர் நடிச்சிருக்காரு. நான் அந்த போஸ்டர்ஸ் மட்டும்தான் நான் பார்த்துருக்கேன், எனக்கு நினைவு தெரிஞ்சு. அதுபோல் வந்து தெலுங்கில் அன்னதாத்தா நாகேஸ்வர சாரோட ஆக்ட் பண்ணாங்க. அப்புறம் டைகர் ராமுடு NT Ramarao சாரோட ஆக்ட் பண்ணாங்க.
ராஜு பேதா, இது போன்ற பல படங்களில் அவங்க நடித்து, அதுக்கப்புறம் நான் பிறந்ததுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் படங்களில் நடிக்கிறத நிறுத்திக்கிட்டாங்க. எங்கள் மேலே பார்வை இந்த பக்கம் திரும்பிச்சு. நான் படித்தது வந்து வித்யோதயா கான்வென்ட். அங்கே தான் ஃபஸ்ட்டுலேருந்து 11வது கிளாஸ் வரைக்கும் படித்தேன். ரொம்ப அருமையான ஒரு ஸ்கூல், ரொம்ப டிசிப்ளின் ஸ்கூல். பால் அப்பசுவாமி தான் அப்போது பிரின்சிபல். இன்றைக்கி நான் வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு படத்தை வந்து ஒரு கதை, திரைக்கதை எழுதி, வசனம் எழுதி, தயாரித்து, இயக்கி, டிஸ்ட்ரிபியூஷனும் பண்ணுறேன்னா, அப்போது எனக்கு என் தாயார் இந்த ஸ்கூலில் எனக்கு போட்டதுனால எனக்கு வந்த அந்த ஒரு பொட்டன்ஷியாலிட்டியும் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய கெப்பாசிட்டியும் தான் நான் சொல்லுவேன். அதுக்கு என்னுடைய ஸ்கூலுக்கு நான் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். அங்கே இருக்கிற அத்தனை டீச்சர்ஸும், சரஸ்வதி டீச்சர் ஹிஸ்ட்ரி எடுப்பாங்க, மேத்தமெட்டிக்ஸ் வந்து விஜயலக்ஷ்மி, இவங்க எல்லாம் அப்போவே நான் ஸ்கூலில் லிட்ரல் சொசைட்டியில் நிறைய டான்ஸ் பர்ஃபார்மன்ஸஸ் எல்லாம் நிறைய கொடுத்துருக்கேன். அப்போவே அவங்க எல்லாம் என்னை ப்ளஸ் பண்ணுவாங்க, ரோஹிணி வந்து நாளைக்கு வருங்காலத்தில் நம்ம ஸ்கூல் பேர் சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் ஆவா, நல்ல டான்ஸர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து நான் வந்து திரை உலகத்துக்கு வரணுங்கிற ஆசையே எனக்கு இல்லை. டான்ஸ் கிளாஸஸ்க்கு நிறைய போயிருக்கேன், நிறைய டான்ஸ் கற்றுக்கிட்டேன். என் கூட எங்கள் பாட்டி வந்துக்கிட்டே இருப்பாங்க. நிறைய வந்து கிளாசிக்கல் கூச்சிப்புடி அண்ட் பரதநாட்டியம் ரெண்டுமே கற்றுக்கிட்டேன். என்னுடைய மாஸ்டர் வந்து நாட்டியாச்சாரியா MS சைவா, அவர்கிட்டையும் நான் கற்றுக்கிட்டேன். சின்ன சச்சின் மாஸ்டர்கிட்டையும் கற்றுக்கிட்டேன். ஆனால் எனக்கு அரங்கேற்றம் பண்ண வச்சது வந்து மாஸ்டர் சைவா அவர்கள் தான். எனக்கு நாட்டியத்தில் ரொம்ப ஈடுபாடு இருந்தது, ரொம்ப ஈடுபாடு. அதில் என் தாயார் வந்து எனக்கு 10வது வயசில் அரங்கேற்றம் நடத்தினாங்க வாணி மஹாலில். அதுக்கு தலைமை நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள், நாகையா அவர்கள் வந்திருந்தாங்க. அப்போ அவர்கள் கொடுத்த அந்த என்கரேஜ்மெண்ட், இந்த குழந்தை ரொம்ப துரு துருன்னு நடிக்கிறா, அதை நாட்டியம் பண்ணுறா, இவளுக்கு வருங்காலத்தில் பெரிய ஒரு வரவேற்பு இருக்கும்னு அன்னைக்கு அவங்க ப்ளெஸ் பண்ணாங்க. முக்கியமாக அந்த கூச்சிப்புடி ஐட்டம்ஸில் தரங்கம்னு ஒரு ஐட்டம் இருக்குது. அது வந்து தலையில் வந்து குடம் வச்சுக்கிட்டு காலில் தாம்பாளத்தட்டில் ஆடுற ஒரு ஐட்டம். அதில் தான் எப்போவுமே எனக்கு கிளாப்ஸ் வரும். அந்த அரங்கேற்றத்துக்கு அப்புறம் நிறைய பர்ஃபார்மன்ஸஸ், டான்ஸ் பர்ஃபார்மன்ஸஸ் பண்ணேன் நான்.
கிட்டத்தட்ட 1000 ப்ரோக்ராம்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து சக்தி லீலை அப்படிங்கிற ஒரு நாட்டிய நாடகம் கூட பண்ணேன். அப்போ இந்த கவர்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் நிறைய வந்தது எனக்கு. ஸோ இந்த நவராத்திரி வந்ததுன்னா சக்தி லீலை கண்டிப்பாக உண்டு. அதில் என்ன விசேஷம்னா 5 வேடம் நான் போட்டிருக்கேன். அதில் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி, மோகினி அண்ட் ஆதிபராசக்தி. அதாவது இந்த ட்ரெஸ் சேஞ்ச், இப்படி போயிட்டு அப்படி வருவேன், இப்படி போயிட்டு அப்படி வருவேன். எப்படி போவேன், எப்படி வந்து ட்ரெஸ் மாற்றுவேன்னு எனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு எல்லாரும் ரெடியாக இருப்பாங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாம். ஏன்னா அந்த ஒரு நடுவில் ஒரு பாட்டு போகிறதுக்குள்ளே அது முடிச்சாகணும். இதுக்கு எனக்கு இன்ஸ்பிரேஷன் முதல்வர் அவர்கள் வந்து காவிரி தந்த கலைச்செல்வின்னு ஒரு நாட்டிய நாடகம் ஒன்று பண்ணாங்க. அது நான் குழந்தையில பார்த்துருக்கேன். அது எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் நாட்டிய நாடகம் பண்ணுறதுக்கு. பத்மினி அம்மா கூட வந்து நிறைய நாட்டிய நாடகங்கள் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். இப்படி டான்ஸில் தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. படிப்பு முடிச்சுட்டு ஒரு டிகிரி வாங்கிட்டு அப்புறம் ஏதாவது உத்தியோகம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நினப்பு தான் என் மனசில் இருந்துக்கிட்டு இருந்தது. திடீர்னு அதுதான் நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று செயல்படுங்கிற மாதிரி நான் வந்து 7th standard படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து திரு KS Gopalakrishnan அவர்கள் குரத்தி மகன்னு ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருந்தார். அதில் வந்து ஜெமினி கணேசன் சார், KR Vijaya அம்மா, நம்பியார் சார் இவங்கெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் நம்பியார் சார் பொண்ணாக நடிச்சிருக்கேன். ஆனால் எப்படி நான் அதில் அறிமுகப்படுத்தப்பட்டேன் என்றால், விட்டலாச்சாரியா சாரு பீதல பாட்லுன்ட்டு ஒரு படம், நாகேஸ்வர சார் பக்கத்தில் ஒரு கதாநாயகி வேணும்னு தேடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஜெயஸ்ரீ அவர்களுடைய குழந்தை இப்போ அரங்கேற்றம் கூட நடந்தது, அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் எடுத்து பாருங்க அப்படின்னு யாரோ சொல்லி விட்டலாச்சாரியா சார் வந்து கூப்பிட்டு அனுப்பிச்சு எனக்கு மேக்கப் டெஸ்ட்டு போட்டு டெஸ்ட் எடுத்தாங்க. நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. படிக்கட்டுலேருந்து கட கட கடன்னு இறங்கி வரணும். துரு துருன்னு இருப்பேன், பயங்கர துரு துரு, அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டு. அவங்க சொன்ன டைலாகு படபடபடன்னு சொன்னேன். அந்த வயசுக்கு என் தொண்டை அப்படி தான் இருந்தது.
ஒரு குழந்தை, பச்சை குழந்தை மாதிரி இருந்தது. அப்போ தான் அவங்க வந்து என்னை பாராட்டி, இந்த குழந்தைக்கு பெரிய டேலண்ட்ஸ் இருக்குது, நாளைக்கு நல்லா வருவா, ஆனால் குழந்தை நீ வந்து இப்போ குழந்தை, அதனால் நாகேஸ்வர சார் பக்கத்தில் ஆக்ட் பண்ணுறதுக்கு இப்போ உனக்கு வயசு பத்தாது, நாளைக்கு நீ கண்டிப்பாக நீ ஆக்ட் பண்ணுவ அப்படின்னு சொல்லி என்னை வாழ்த்தி, விட்டலாச்சாரியா சார் இதை மனசில் வச்சுக்கிட்டு அப்போ வந்து இந்த குரத்தி மகனுக்கு துரு துருன்னு ஒரு பொண்ணை தேடிக்கிட்டு இருந்தார் KS Gopalakrishnan sir. அவருக்கு அவர் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி ஜெயஸ்ரீ அம்மாவுடைய பொண்ணு நான் டெஸ்ட் எடுத்தேன், ஆனால் நாகேஸ்வரா சார் பக்கத்தில் ரொம்ப குழந்தையாக இருக்கா, நீங்கள் வந்து ஏதோ தேடுறீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதனால் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன்னு அவர் சொல்லி, அப்புறம் இவர் எனக்கு வண்டி அனுப்பிச்சு கூட்டிகிட்டு வந்தாங்க. எனக்கு சடன் ஷாக். அம்மா சொல்கிறாங்க, இல்லை வந்து உனக்கு ஏதோ டெஸ்ட் எடுக்க போகிறாங்களா, உனக்கு வந்து டைலாக் சொல்லி நீ சொல்லணும், நீ படத்தில் ஆக்ட் பண்ணுற அப்படின்னதும் எனக்கு ஒன்றுமே புரியல. படிச்சுக்கிட்டு இருந்தேன். என்னம்மா சொல்கிற நீன்னு? இல்லைம்மா நீ வந்து நல்லா டான்ஸ் பண்ணியிருக்கேன்னு அன்றைக்கி ஃபங்க்ஷனில் பார்த்து அப்புறம் விட்டலாச்சாரியா சார் டெஸ்ட் பண்ணி அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னதும் தான் ஸ்லோவாக சரி போகலாம், போகிறதுல என்ன தப்பு அப்படின்னு போனேன்.